உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். नमस्कार दोस्तों, नामकल से नागराजन हूँ। चलिए वीडियो शुरू करते हैं।
வினைச்சொற்கள் Part 4. சொல்வது, டு சே, கஹன்னா, கஹன்னா. பேசுவது, டு ஸ்பீக், போல்னா, போல்னா. பேசுவது, டு டாக், பாத் கர்னா, பாத் கர்னா. சொல்வது, டு இன்ஃபார்ம், பத்தானா, பத்தானா. அடுத்து கேள்வி கேட்பது, டு ஆஸ்க், பூச்னா, பூச்னா. காதால் கேட்பது, டு here, சுன்னா, சுன்னா. பொருட்களை கேட்பது, டு ரிக்வெஸ்ட், மாங்னா, மாங்குனா. புரிந்து கொள்வது, டு அண்டர்ஸ்டாண்ட், சமஜ்னா, சமஜ்னா. அடுத்து விளக்குவது, டு எக்ஸ்பிளைன், சம்ஜானா, சம்ஜானா. அடுத்து உத்தரவிடுவது, ஹுக்கும் தேனா, ஹுக்கும் தேனா. திட்டுவது, டு ஸ்கோல்டு, டாட்னா, டாட்னா. திட்டுவது, டு அப்யூஸ், காலி தேனா, காலி தேனா. அடுத்து மிரட்டுவது, டு த்ரெட்டன், தம்கி தேனா, தம்கி தேனா. போடுவது, டு புட், டால்னா, டால்னா. அடுத்து சொருகுவது அல்லது உள்நுழைப்பது, டு இன்சர்ட், குசானா, குசானா. அடுத்து நக்குவது, டு லிக், சாட்னா, சாட்னா. அடுத்து சப்புவது, டு சக், சூஸ்னா, சூஸ்னா. அடுத்து சுவைப்பது, டு டேஸ்ட், சக்னா, சக்னா. அடுத்து மெல்லுவது, டு சூ, சபானா, சபானா. அடுத்து ஒரு பெண்ணை கவர, டு இம்ப்ரெஸ் எ கேர்ள், லடுக்கி பட்டானா, லடுக்கி பட்டானா. அடுத்து ஆடுவது, டு டான்ஸ், நாச்னா, நாச்னா. அடுத்து பாடுவது, டு சிங், கானா, கானா. அடுத்து நடிப்பது, டு ஆக்ட், நாடக் கர்னா, நாடக் கர்னா. அடுத்து வாசிப்பது, டு பிளே அன் இன்ஸ்ட்ருமெண்ட், பஜானா, பஜானா. இது வரைக்கும் 100 வினைச்சொல் கவர் பண்ணியிருக்கேங்க. அடுத்த பார்ட்டு அடுத்த வாரம் பதிவு பண்ணுறேங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.